வைக்கவே கூடாது. உங்க வீட்டுக்கு நீங்க ஐஸ்வர்யம் இருக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னா, ஒரு சில விஷயங்கள வாசல்ல வைக்கிறத தவிர்த்துருங்க அப்படின்னா என்னென்ன விஷயங்கள் மேம்?
அதாவது வீட்டுக்கு முன்னால ஒரு தூணோ ஏதோ இருந்துச்சுன்னா, காலையில எந்திரிச்சு அந்த தூண பார்க்கும்போது, அந்த எல்லா சிந்தனைகள் எல்லாமே இல்ல, கிடைக்காது அப்படிங்கிற ஒரு மறுப்பு சிந்தனையா தான் வரும். இந்த பிளாஸ்டிக் பூக்களால அலங்காரம் பண்ண இது வந்து நம்ம போடக்கூடாது அப்படிங்கிறது முக்கியமானது.
ஆ.
குலதெய்வ முடிச்சுங்கிறாங்க, கந்திஷ்டி முடிச்சுங்கிறாங்க.
ம்.
நிலவாசலில் அந்த மாரி முடிச்சுகள் தெரியவே கூடாது.
இந்த தேங்கா முடிச்சு எல்லாம் போட்டு வைப்பாங்க.
அப் அ
அதுவும் கூடாது. டேக் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு நாடி ஜோதிடர் Jayanthi Ravi அவர்கள் இணைந்திருக்காங்க. வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
இப்போ அப்போ வந்து இந்த ஐஸ்வர்யம் பொங்கணும் அப்படின்னா ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து வீட்ல வைக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமா.
லைக் வாசல் முன்னாடி ஒரு செடி வைக்கிறதா கூட இருக்கட்டும், இந்தந்த செடி வைக்கலாம் அப்படிங்கிற ஒரு சில விஷயங்கள் இருக்குல்ல. இது வைக்கலாங்கிறத தவிர்த்து இந்தந்த விஷயம் வைக்கவே கூடாது. உங்க வீட்டுக்கு நீங்க ஐஸ்வர்யம் இருக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னா, ஒரு சில விஷயங்கள வாசல்ல வைக்கிறத தவிர்த்துருங்க அப்படின்னா என்னென்ன விஷயங்கள் மேம்?
வந்துல வாசலுக்கு நேரா சில பேரு இந்த கற்றாழை செடிகள வச்சிருப்பாங்க. முள் செடி.
ஓகே.
அது வச்சீங்கனாலே உங்களுக்கு வந்து என்னன்னா, நெகட்டிவான இது. அந்த கற்றாழை வந்து வீட்டுக்கு முன்னால நமக்கு தெரியக்கூடாது. ஏன்னா கற்றாழை வந்து பூ பூத்தல், காய் காய்த்தல் அந்த மாரிலாம் கிடையாது. அதனால அது முள்ளும் இருக்கும்.
ம்.
அதனால முள்ளு இல்லன்னா கூட அந்த கற்றாழை வைக்க வேண்டாம் அப்படிங்கிறது தான் முக்கியமானது. அதனால வீட்ட தொறந்தோனே நம்ம கற்றாழை வைக்கக்கூடாது. அதாவது வீட்டுக்கு முன்னால ஒரு தூணோ ஏதோ இருந்துச்சுன்னா, உங்க வீட கதவ தொறந்தோனே ஒரு தூணோ, இல்லாட்டா ஒரு செவுரு மறைப்பு மாரி இருந்துச்சுனாலும், உங்களுக்கு வந்து பணத்தடை உருவாகும். ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு அவ்வளோ சீக்கிரம் மூவ்மெண்ட் குடுக்காது.
ஓகே.
அந்த இடத்துல அந்த செவுத்துலலாம் நீங்க வந்து இந்த இயற்கை காட்சிகள், பூக்கள் அந்த மாரிலாம் இருக்கிறத வந்து ஒட்டுனீங்கன்னா சரியாக இருக்கும். அதேபோல ஒரு தூண் இருந்துச்சுன்னா, கண்டிப்பாக உங்களுக்கு பயங்கரமான தடை, திருமண வாழ்க்கையிலேருந்து எல்லாமே தடையா இருக்கும்.
தூண்னா வீட்டுக்குள்ள இருக்க தூண் சொல்றீங்களா?
இல்ல வெளியில இருக்கும் சில பேருக்கு.
வீட்டுக்கு வெளியிலயா?
கதவ தொறந்தோனே தூண் தான் தெரியும்.
ஓகே. ஆமா.
என்ட்ரன்ஸ தொறக்கும்போது தூண் தெரியும். அந்த மாரி தெரிஞ்சுச்சுன்னா, அதுவும் உங்களுக்கு நெகட்டிவா காலையில எந்திரிச்சு அந்த தூண பார்க்கும்போது, அந்த எல்லா சிந்தனைகள் எல்லாமே இல்ல, கிடைக்காது அப்படிங்கிற ஒரு மறுப்பு சிந்தனையா தான் வரும்.
ஓகே.
அதனால நம்ம வந்து அந்த தூணில் வந்து ஒரு பிள்ளையார் படமோ, ஸ்டிக்கரோ ஏதாச்சும் ஒட்டிட்டீங்கன்னா, நீங்க தொறக்கும்போது அந்த பிள்ளையார் தான் தெரிவாரு. அந்த தூணுடைய இது நெகட்டிவ் நமக்கு வராது. அந்த மாரி பண்ணிக்கிறது நல்லது. அதுக்கப்புறம் நிலவாசல்ல வந்து இந்த பிளாஸ்டிக் பூக்களால அலங்காரம் பண்ண இது வந்து நம்ம போடக்கூடாது அப்படிங்கிறது முக்கியமானது.
ம். ஆ.
ஆனால் சோழி, அதாவது கடலிலிருந்து எடுத்த பொருட்கள் வந்து நிலவாசல்ல போடுவது மகாலட்சுமி யோகத்தை கொடுக்கக்கூடியது.
ஓகே.
அதனால சோழி, அந்த சங்கு இந்த மாரி விஷயங்கள் அந்த நிலவாசலில் போடுவது நல்லது. அதே நிலவாசலில் வந்து இரும்பு தெரிந்து அந்த நிலவாசல்ல வந்து இரும்பு ஆணி அடிப்பாங்களா, அந்த மாரி அடிக்கக்கூடாது. ஆணி அடிக்காமல் நீங்க வந்து இது பண்றது தான் சிறப்பு. நிலவாசல்ல ஆணி அடிச்சீங்கன்னா, வீட்டில் உள்ளவங்களுக்கு சரியா இருக்காது. தலைவனுக்கு அந்த மாரி இருக்கும் அப்படிங்கிறது.
ம்.
அதேபோல் நிலவாசலில் வந்து எல்லாரும் முடிச்சு கட்டி தொங்க போடுவாங்க.
ம்.
இந்த இது குலதெய்வ முடிச்சுங்கிறாங்க, கந்திஷ்டி முடிச்சுங்கிறாங்க.
ம்.
நிலவாசலில் அந்த மாரி முடிச்சுகள் தெரியவே கூடாது. அது சூனியம் செய்ததுக்குள்ளது. ஈஸியாக எளிதில் எல்லாமே அட்ராக்ட் ஆயிரும்.
ஓகே.
அதனால நீங்க யாரு ஏதோ சொல்றாங்கன்னு சொல்லிட்டு முடிச்சுகளை நிலவாச
இந்த தேங்கா முடிச்சு எல்லாம் போட்டு வைப்பாங்க. அதுவும் கூடாதா?
தேங்காய் முடிச்சு வந்து ஹோமத்தில் வர தேங்காயில வர்றது. அது தெய்வ சக்திக்குள்ளது.
ம்.
அது வந்து பெருசா ரெட் கலர்ல, பச்சை கலர்ல கட்டி வெறும் தேங்காய் மட்டும் தான் இருக்கும்.
ஓகே.
அது ஒண்ணு அது ஹோமத்தில வச்சு நம்மளுக்கு எடுத்து தருவாங்க.
ம்.
அது வேற. இது வந்து என்னன்னா, இவங்க வந்து ஒரு முடிச்சு மாரி சொல்லுவாங்க. குலதெய்வத்துக்காக ஒரு முடிச்சு போடுங்கன்னு சொல்லிட்டு, அந்த குலதெய்வ மண்ண வைக்க சொல்றாங்க. இல்லாட்டி ஏலக்காய் வைக்க சொல்றாங்க. இல்லாட்டா கற்பூரம் அதெல்லாம் வச்சு வைங்க அப்படிங்கிறாங்க. அந்த மாரி முடிச்சு வந்து நிலவாசலில் இந்த குட்டி குட்டி முடிச்சா தொங்க போடுறது வந்து எப்படின்னா, நீங்க ஒரு கோயிலுக்கு போகும்போது உங்களுடைய கழிப்பை கழிப்பதற்காக ஒரு மரத்தில கட்டி தொங்க விடுவீங்க இல்லையா?
கூடாது. ம், ம்.
அந்த மாரி இது. இது நிலவாசல் லட்சுமி அம்சம். கழிப்பு கழிக்கிற இடம் கிடையாது.
ஓகே.
அதனால இந்த மாரி ஆட்டிட்யூட்ஸ் நிலவாசல்ல பண்ணக்கூடாது. நிலவாசல் எந்த நிலவாசல் நீட்டா அம்சமா இருக்குதோ, நல்ல மா இலை, நல்ல இந்த இப்போ வந்து இந்த நெல்மணியில வச்சு தோரணங்கள், வெற்றிவேர் தோரணங்கள் இதெல்லாம் யார் வச்சு அழகா வச்சிருக்காங்களோ, எந்த ஒரு முடிச்சியோ, எந்த ஒரு இதுவும் இல்லாமல் வைக்கிறாங்களோ, அந்த நிலவாசல் வந்து செல்வ நிலையை அதிகரிக்கும்.
ம்.
அதே மாரி நிலவாசலில் வந்து சில பேர் திருஷ்டி கயிறுலாம் தொங்க விடுவாங்கல்ல, அதுக்கு பதில் அந்த சூரியன் முகம் படைத்த அந்த செம்புல இருக்கு இல்லையா? அது வச்சா நல்லாயிருக்கும்.
ம்.
அதே பிள்ளையார் வச்சா சிறப்பாக இருக்கும். இந்த திஷ்டி கயிறு, அந்த சங்கு சங்கு வந்து வைப்பது நல்லது. மத்தபடி அந்த இதெல்லாம் தொங்க விடுறத விட, நிலவாசல் வந்து உள்ளுக்கு நுழையும்போது மங்களமாக 2 பக்கமும் தொங்கு விளக்கு வைக்கிறதோ, இல்லாட்டா அந்த மாடக்குழி வைப்பது, இதெல்லாம் நிலவாசல் முன்னால வைத்து போகும்போது நல்லாயிருக்கும். நீங்க மத்தபடி நீங்க வைக்கிற இந்த இரும்பு பொருட்களோ, இதுவோ நம்ம நிலவாசலுக்கு நெகட்டிவா கொடுக்கும் அப்படிங்கிறது.
இப்போ வந்து நீங்க இரும்பு வந்து பயன்படுத்தவே கூடாது முன்வாசல்லன்னு சொல்லும்பொழுது, நம்ம வீட்ல இருக்க பெரும்பாலுமான அந்த கேட் எல்லாம் எடுத்துக்கிட்டோம்னா, அது இரும்புல தானே இருக்கு.
ஆமா. அதனால தான் அ அ இப்ப உள்ளவங்களுக்கு வந்து சேஃப்டியே இல்லாத தன்மை.
ஓகே.
யாருமே வந்து கடவுளுக்கே வந்து அந்த காலத்துல கடவுளுக்கு கூட நம்ம கடவுள கூட நம்ம வந்து இரும்ப வச்சு பயன்படுத்துறோம். இரும்பு வந்து முன்னால தெரியவே கூடாது.
ம்.
வீட்டுக்கு முன்னால் இரும்பு தெரியறது என்னன்னா, இப்ப வந்து நம்ம கோயிலுக்கு போறோம். இரும்புக்கு வந்து எதுக்கு கொடுப்போம்னா, நம்ம வந்து ஏஜ் அட்டெண்ட் பண்ணா நம்ம கையில என்ன குடுப்பாங்கன்னா, இரும்பு வளையம் குடுப்பாங்க.
ம். இரும்பு குடுப்பாங்க. அந்த பயப்படக்கூடாது.
ஆமா.
காத்து கருப்புகள் எதுவும் அகண்டக்கூடாது.
காத்து வரக்கூடாது அப்படிம்பாங்க. இது காத்து கருப்பு மட்டும் இல்ல. கெட்டதும் வரக்கூடாது, நல்லதும் வராது. அந்த இரும்புக்கு வந்து அவ்வளோ பாதுகாப்பு உண்டு.
ஓகே.
அது வந்து ஒரு பாதுகாப்பு ஒரு இது மாரி. எதுவுமே உள்ளுக்கு வராது. நல்லது, கெட்டது. கெட்டதும் வராது, தீயதும் வராது, நல்லதும் வராது. அந்த மாரி. அதனால நம்ம வந்து இந்த ஏஜ் அட்டெண்ட் பண்ணவங்களுக்கு, குழந்தை பெத்தவங்களுக்கு, இவங்களுக்கெல்லாம் வந்து அந்த இரும்ப வந்து வச்சு பயன்படுத்துவாங்க.
ம்.
இப்ப நம்ம கோயில்ல பார்த்தீங்கன்னா மரக்கதவுல தான் நம்மளுக்கு வந்து முன்னாள் காலத்துல வந்து மரக்கதவு தான் ஓப்பனிங்கே இருக்குது.
ம்.
முன்னால எந்த ஸ்டீல் கதவோ, இரும்பு கதவோ எதுவுமே வச்சது கிடையாது. இப்ப தான் எல்லாரும் இந்த ஸ்டீலு இதெல்லாம் வைக்கிறாங்க. அப்ப வைக்கும்போது அங்க தெய்வம் வந்து கட்டுப்பட்டுருச்சு.
ஓகே.
அத விட்டு வெளிய வர முடியல. இந்த உள்ளுக்கும் யாரும் போக முடியாது. தெய்வ சக்தி உள்ளுக்கும் போகும்.
ம்.
இந்த இரும்பு கதவு போட்டுட்டாலே, தெய்வ சக்திக்கே அவ்வளோ பவர் இருக்குன்னா, நீங்க உங்க வீட்ல இரும்பு இது போட்டீங்கன்னா, விளக்கேத்திட்டு எல்லாரும் என்ன பண்றாங்கன்னா, விளக்கேத்திட்டு அந்த சேஃப்டி டோர போட்டு விட்டுறாங்க. இரும்பு டோர.
ம். ஆமா.
போட்டு விட்டா, இதுல வேற கடவுள் வந்து விளக்கேத்திட்டோம், கதவு தான் தொறந்து வச்சிருக்கோம். நில டோர் தொறந்து வச்சிருக்கோம். அந்த இரும்பு கதவ போட்டிருக்கோம். இல்லாட்டா அந்த நெட் டோர்ன்னு வச்சிருப்பாங்க. அந்த இது கொசு வளைய டோரு.
ம்.
அத போட்டுருவாங்க. அதுதான் வெளிச்சம் வரும். வெளிச்சம்ங்கிறது அந்த இரும்பு வந்து ஒரு பெரிய அரண் தடை, சிறை மாரி. அப்பங்கும்போது உங்களுடைய மகாலட்சுமி வர்றதுக்காக வர இடத்துல இரும்ப போட்டு மறைச்சு வச்சீங்கன்னா, எப்படி உங்க வீட்டுக்குள்ள மகாலட்சுமி வருவா?
ஆ.
இப்போ ஒரு நெறைய நல்லா பார்த்தீங்கன்னா, ஒரு பண்ணையார் வீடுன்னு எடுத்துக்கோங்க. ஒரு பஞ்சாயத்து தலைவர் வீடு. ஒரு வீட்டின் ஒரு ஊரின் முக்கிய புள்ளியுடைய வீடு வந்து காலையில நிலவாசல் கதவு திறக்கும்.
ம். ம்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா, இரவு தான் மூடும்.
மூடுவாங்க.
அதே மாரி ராஜாக்கள் வீடு. இவங்கலாம் பெரிய உயர் இடத்துல இருந்தவங்க இருக்கிறவங்க வீடு ஃபுல்லாவே. ஒரு அன்றாடம் வேலை பார்க்குறவங்க வந்து கதவ அடைச்சிட்டு தான் வேலைக்கு போய் வயக்காட்டு வேலையோ, மத்த வேலை கொத்தனார் வேலையோ, எந்த வேலைக்கு போனாலும் கதவ அடைச்சிட்டு தான் போவாங்க.
ம்.
அடிமை வேலைக்குள்ளவர்களுக்குள்ளது. அப்போ நம்ம வீட்டில் கதவை துறந்து வைத்திருக்கிற இடங்கள் காலை நீங்க முத்தம் தெளிக்க தொறக்கிற கதவை நைட்டு தூங்குற போது அடைக்கிற வீட்டுகளில் யார் உயர் அதிகாரிகள், உயர் பதவியில், அரசியலில் முக்கிய பங்கு உள்ளவர்கள் அவங்க வீட்ல மட்டும் தான் அந்த நிலைவாசல் கதவு அடைக்கப்படாது.
ஓகே.
அதனால நம்ம நிலைவாசல் கதவுல அடைக்கவே கூடாது.
ம். ம்.
அடைச்சிட்டோம்னா, நம்ம அடிமை வேலைக்கு நம்ம வீட்ல ப்ரிப்பேர் ஆகிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு அர்த்தம்.
ஓகே.
அதனால நிலவாசல் கதவ வந்து மேக்ஸிமம் நம்ம அடைக்க கூடாது.
அடைக்கக்கூடாது.
அதுவும் ரொம்ப முக்கியமானது. விளக்கு வச்சோனே நான் நிலவாசல் கதவ அடைக்கல, விளக்கு வைக்கும்போது திறந்துட்டேன், மத்த நேரத்த அடைக்க வைக்கிறேன், சேஃப்டி அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது.
ம்.
நிலவாசல் கதவு காலையில் சூரியன் உதயமாகும்போது மகாலட்சுமி எந்த நேரத்திலும் வருவா. சூரியன் உதயமாகும்போது தொறந்த கதவு ஈவினிங் வரைக்கும், நைட்டு வரைக்கும் இருந்துச்சுன்னா, அந்த வீட்டில் பெரியவர்கள், மூத்தோர்கள் இருக்காங்கன்னு அர்த்தம்.
ம்.
நம்ம தாத்தா பாட்டி இருக்கும்போது, நம்ம தாத்தா பாட்டி பாதுகாப்பு இருக்கும்போது நம்ம கதவ அடைக்கவே மாட்டோம்.
ஓகே.
இப்போ வந்து தாத்தா பாட்டிக்கு பாதுகாப்பு இல்ல. அதுக்கு தான் இரும்பு கதவு வந்துருச்சு.
ம்.
நிலவாசல் அடைக்கிறது, இதெல்லாம் வரப்போய் நம்ம பாதுகாப்பு இன்மை, நம்ம வீட்டில் ஒரு ஒரு பயம் இல்லாத தன்மை ரொம்ப குறைஞ்சிருச்சு.
ஓகே.
மிந்தி வந்து பயம் இல்லாத தன்மை நல்லா இருந்துச்சு. யார் என்னடா செய்ய போறா? ஒரு பெண்ணுக்கு கூட அந்த உறுதியான பேச்சு இருந்தது.
ம்.
பெண்ணுக்கு கூட அங்க கூட பெண்ணும் உறுதியான பேச்சா இருந்தது. ஆனால் இங்க வந்து இப்போ அந்த அந்த இதெல்லாம் அழிஞ்சு போச்சு.
கொறஞ்சிருச்சு.
அதனால தான் அந்த கதவுகளை அடைப்பது எல்லாரையும் ஓப்பனா வச்சீங்கன்னா, யாருனாலும் உங்ககிட்ட ஈஸியா பழக வருவாங்க. நீங்க கதவ அடைக்கும்போது தனி தீவாக உட்கார்றீங்க. உங்களுக்குன்னு யாரும் உதவி இல்லாமல் உங்களுக்குள்ள ஒரு கட்டு போட்டுக்கிட்டு உட்காந்துக்கிற மாரி ஒரு ஃபீல் ஆகுது. இது சிட்டி லைஃப்குள்ளதுல நாங்க இப்படி தான் போறோம் அப்படிங்கும்போது, அப்ப எப்பவுமே இந்த தன்மை ஓடிக்கிட்டே இருக்கும்.
ரொம்ப நன்றி மேம். நிகழ்ச்சியில பங்கேற்று பல்வேறு கருத்துக்கள வந்து என்னோட பகிர்ந்திருக்கீங்க. ரொம்பவே நன்றி.
நன்றிம்மா.